கேலக்ஸி நிர்வாகத்தின் ஸ்தாபகர் மகன் பாலாஜி அவர்களே, மரியாதைக்குரிய தொழிலதிபர் அவர்களே, இங்கு கூடியிருக்கும் சகோதரர்களே, சகோதரிகளே, பொண்டாட்டியை சொல்லாட்டா அவரும் கோச்சில்வா, ஏன் பொண்டாட்டி அவர்களே, எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது ஒரு சிறப்பான பொழுது. இந்த மாலை பொழுதை நாங்கள் இன்னும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். நான் அதிகம் பேசக்கூடாது, அதனால் இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே ஒரு முக்கியமான ஒருவராக இருப்பதனால் நான் சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும். மற்றது இந்த கேலக்ஸி நிர்வாகத்தை பற்றியும் நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுருக்கமாக தான் சொல் பேசுவேன், அதிகம் பேச விரும்பவில்லை. நான் இதுவரையிலே முப்பத்தி ஐந்து நூல்கள் செய்திருக்கிறேன். அதில் முப்பது நூல்கள் நூலாக வெளிவந்துவிட்டன. இன்னும் இரண்டு நூல் இப்போது அச்சில் வர இருக்கிறது. ஒன்று என்னுடைய குறள்கள், ஐநூறு குறள்கள். மற்றொன்று துபாயை பற்றி நான் எழுதிய ஒரு காவியம். அது கிட்டத்தட்ட நூறு பக்கங்களுக்கு வரலாம் என்று நினைக்கிறேன். துபாய் நாட்டை பற்றி நான் எழுதியிருக்கிறேன். கேலக்ஸி நிறுவனத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று நான் சொன்னேன் அல்லவா? நான் முப்பத்தி மூன்று நூல்களிலே மூன்று நூல்கள் கேலக்சியால் உங்களால் பிரசுரிக்கப்பட்டவை. அதிலே முதலாவது நூல் என்னுடைய மைவண்ணன் காவியம். அந்த மைவண்ணன் காவியத்திலே ஒரு சிறப்பு இருக்கிறது. என்ன தெரியுமா? நான் என்னுடைய கவிதை நூல்களுக்காக பரிசுகள் நிறைய பெற்றிருக்கிறேன். ஒரே நூலுக்கு பல பரிசுகளும் பெற்றிருக்கிறேன். என் நூல்கள் ஆய்வு செய்யப்பட்டு முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவிலே மூவர், இலங்கையிலே மூவர் எம்ஃபில் செய்திருக்கிறார்கள். இதில் நான் இங்கே இந்த என்னுடைய ப புத்தகங்களிலே பல நூல்கள் பரிசு பெற்றவை. அதிலே சில நூல்கள் பல பரிசு பெற்றவை. அதிலே முக்கியமாக நான் சொல்லுவதாக இருந்தால் இந்த மைவண்ணன் காவியத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னுடைய நாட்டிலே மூவ மூன்று ஒரே நூலுக்கு மூன்று பரிசுகள் கிடைத்தது பண்டாரவன்னியன் நாவல் காவியத்துக்குத்தான். அது உங்களுடைய முதல்வரால் க க கலைஞரால் எழுதப்பட்டதற்கு நான் காவியமாக்கினேன். அதற்கு மூன்று பரிசுகள் இலங்கையில் கிடைத்தது. இலங்கை சாகித்யம் உங்களுடைய அகாடமி சாகித்ய அகாடமி என்று சொல்லுவீர்கள், எங்களுடைய சாகித்ய மண்டலம் என்று பெயர். அந்த மண்டலத்தாலே கிடைத்தது. கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் பரிசு கிடைத்தது. வடகிழக்கு மாகாணத்தினுடைய பரிசு கிடைத்தது. அது இலங்கை மட்டத்தில் தான். ஆனால் மைவண்ணன் காவியம் கடல் கடந்தும் பரிசு பெற்ற ஒரு நூல். அது ஆஸ்திரேலியாவிலே கலை இலக்கிய சங்கத்தினால் எனக்கு அந்த நூலுக்கு பரிசு கொடுத்தார்கள். அந்த ஆண்டின் சிறந்த காப்பியமாக என்னுடைய நூலுக்கு பரிசு கிடைத்தது. அது மட்டுமில்லை, வெறுமனே தெரிவு செய்து மட்டுமில்லை, பெருந்தொகையான பணமும் எனக்கு அவர்கள் இலங்கைக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அது ஒன்று. அது போக இலங்கையிலே ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை, ஞானம் என்ற ஒரு பத்திரிகை இருக்கிறது. அந்த பத்திரிகையை நடத்தி அந்த பத்திரிகையை நடத்திய ஒரு போட்டியில கூட எனக்கு முதல் பரிசு கிடைத்தது. இதுவரை மூன்று பரிசுகள் ஒரே நூலுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு நூலுக்கு பரிசு கொடுப்பது என்றால் நான் அந்த தெரிவுக்குழுக்கள் பலவற்றில் நான் இருந்திருக்கிறேன், இதுக்கு இருக்கவில்லை. ஆனால் எப்படி என்றால், ஒரு நூல் வந்தால் அந்த நூலில் இருக்கிற என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதற்கு மட்டுமல்ல, ஒரு நூல் எவ்வாறு இருக்கிற கண் பார்வைக்கும் எவ்வாறு இருக்கிறது என்பதையும் அவதானிப்பார்கள். நூல் பார்வைக்கும் அழகாக இருக்க வேண்டும். அதன் உள்கட்டமைப்பும் லே அவுட் உள்கட்டமைப்பும் அழ சீராக இருக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் அந்த நூலுக்கு சிறந்த நூலாக பரிசளிப்பார்கள். இந்த நூல் கடல் கடந்தும் பரிசு பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் என்னுடைய எழுத்து மட்டுமல்ல, இந்த நூலின் அமைப்பும் தான். அழகான முறையிலே நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிற அந்த நூலை மிக அழகான முறையிலே அந்த அச்சிட்டு அச்சிட்டிருக்கிறார் கேலக்ஸி நிர்வாகத்தார். அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், நம்ம தான் அந்த பிள்ளையார் பிள்ளையார் சுழி போடுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளையார் சுழி நான் என்னுடைய புத்தகம் தான் போட்டிருக்கிறது. அது அதனுடைய சிறப்பு என்னவென்றால், இதுவரையில் அறுபது நூல்களை அவர்கள் மூன்று வருடங்களில் அறுபது நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அது பெரிய ஒரு அது ஒரு ஒரு இமாலய சாதனை. ஏனென்றால் தொடங்கி மூன்று வருடங்களுள் அறுபது நூல்கள் வெளியிடுவது என்பது பெரிய சாதனை தான். அந்த வகையிலே கல கேலக்ஸி நிர்வாகம் நிர்வாகர் எங்களுடைய பாலாஜி அவர்களுக்கு நான் மிக மிகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களுடைய ச மகள், சகோதரி என்று சொல்லுகிறார், மகள் தான் ஜெசிலாவும் பக்கபலமாக இருந்த அந்த என்ன என்னுடைய ஏண்டா என் வீட்டுக்கு வ ரெண்டு பேரும் தான் வீட்டுக்கு வருவாங்க, வந்து எனக்கு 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 இந்த உற்சாகம் தந்தவர்களும் அவர்கள் தான். இப்பொழுது இரண்டு நூல்கள் கைவசம் இருக்கின்றன. அது யார் செய்வது என்பதை பற்றி பாலாஜி செய்ய போகிறார் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் யாராவது ஒருவர் ஸ்பான்சர் பண்ணினாக இருந்தால் அவருடைய பேரில் அந்த கேலக்ஸி நிர்வாகம் அதை செய்யலாம் அப்போ என்று நினைக்கிறேன். அது கூடிய விரைவில் எப்போது அதை வித்தியாசம், இதுவரை காலம் வந்த நூலை விட ஒரு வித்தியாசமான முறையில் அந்த நூலை செய்ய வேண்டியிருக்கிறது. கவிதைகள் கிட்டத்தட்ட இருநூறுக்கு அதிகமான விருத்தப்பாக்கள் வெண்சீர் விருத்தத்திலே எழுதியிருக்கிறேன். அதுல நிறைய படங்கள், கோட்டு ஓவியங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் இப்போ இந்த புர்ஜ் கலீஃபாவை பற்றி எழுதினால் அந்த ஓவியம் அந்த அங்கே வர வேண்டும், அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் செய்திருக்கிறேன். அதை ஏற்கனவே பாலாஜி சொல்லிட்டார், அது ஓவியங்களோட நாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இன்ஷா அல்லாஹ் அது நிறைவேறும் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் வந்தீர்கள். என்னுடைய நூலை வெளியிடுவதற்கு மிகவும் பொருத்தமான ஒருவர் அவரை அழைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அபுதாயர் அவர்கள் தான் முன் சகோதரர் அபுதாயர் அவர்கள் தான் என்னுடைய முதல் உமர் புலவரை பற்றி, சாரி, உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றிய நூல் கவிதை, அதுவும் ஒரு அது கொஞ்சம் சற்று பெரிய நூல். அதன் வெளியீட்டிலேயும் அவர் தான் கலந்து கொண்டு சிறப்பாக செய்தார். என்னுடைய அம்மா திப்பு சுல்தான் குப்பை அதிகமாக இந்த விஷயம் என்னென்றால், என்னுடைய நூல்கள் பெரும்பாலான நூல்களுக்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லோருமே இந்தியர்கள் தான். இளைஞர்கள் என்று சொல்லி ஒருவர் இருவர் இருந்தாலும் கூட பெரும்பாலான முப்பது நூல்கள் அதிகமான நூல்கள் இந்தியர்களுக்கு கொண்டுதான் எழுத அவர்கள் அவர்களுடைய உற்சாகம் தந்ததால் எழுதப்பட்டது. திப்பு சுல்தானை பற்றி நான் எழுதினேன் என்றால் அதற்காக நான் பல லட்சம் ரூபாய் செலவழித்து பல முறை நான் மூன்று முறை நான் இருக்க அங்கே எல்லாம் திப்பு சுல்தானுடைய இடங்களுக்கெல்லாம் பெங்களூருக்கு எல்லாம் போயிட்டு வந்து தான் செலவழிச்சது. ஆனால் அதுக்குரிய பலன் எனக்கு கிடைச்சது. அந்த நூலுக்கும் சாகித்ய மண்டல பரிசு எனக்கு கிடைத்தது. அந்த வகையில் இந்தியர்களுக்கு நான் கடமைப்பட்டவராக இருக்கிறேன். என்னவர்களை விட, என் நாட்டவர்களை விட என்னை ஆதரித்தவர்களும் என்னை அரவணைத்தவர்களும் என்னை ஊக்குவித்தவர்களும் இந்தியர்கள் தான். இப்போது காப்பியக்கோ காப்பியக்கோ என்று எல்லோரும் சொல்லுகிறீர்கள். நான் என்னுடைய புத்தகம் நிறைய புத்தகம் திப்பு சுல்தான் காப்பியம் வரும் வரை எழுதும் வரையும் நான் எந்த நூலிலையும் என்னுடைய பேரில் எந்த பட்டம் கவிஞர் என்று கூட போட்டது கிடையாது. திப்பு சுல்தான் காவியம் வந்தபோது என்னுடைய நண்பர்கள் சொன்னார்கள், இதில் நீங்கள் காப்பியக்கோ என்றதை போட வேண்டும் என்று. ஏனெனில் இந்த நூல் உடைய பெருமானம் அந்த வார்த்தையில் இருக்கிறது. எழுதியவர் யார் என்று பார்க்கும்போது தகுதியான ஒரு ஆள் எழுதியிருக்கிறார் என்ற ஒரு அங்கீகாரம் அதுக்கு கிடைக்கும், அதனால் போடுங்கள் என்று சொன்னபடியால் தான் நான் காப்பியக்கோ என்று போட்டுக்கொண்டேன். ஏதோ ஒரு வகையில் அதன் எல்லாவற்றுக்கும் காரணம் நான் வெறும் புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை. முப்பத்தி மூன்று நூல்கள் இருந்தது, அது ஒரு ஒரு சற்று சிரமமான காரியம் தான். இருபதனாயிரம் செய்யுள்கள் செய்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இது இந்த இப்போது எழுதியிருக்கும் திப்பு துபாயை பற்றி எழுதிய காவியத்தோடு பதினாறு காவியங்கள் செய்திருக்கிறேன். அவை எல்லாவற்றும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் செய்யுள்கள் எழுதப்பட்டது. ஏழு நூல் கவிதை தொகுப்புகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு விழாவை, அந்த புத்தகங்களெல்லாம் வெளியீட்டு விழாவை நான் தான் நடத்துவது. யாரும் மற்ற சில நூல்கள் மற்றவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். எங்களுடைய எங்களுடைய இக்பால் வெல்லம் ஜி இக்பால் அவர்கள், அது ஒரு அது ஒரு வரலாறு, அதுவும் உங்களுக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய வரலாறு தான். அவர் அந்த நூலை எழுத தூண்டி முப்பது நாட்களுக்குள் ஆயிரத்தி நாற்பதுக்கும் அதிகமான செய்திகளை நான் எழுதி அவரே அதை பதிப்பித்து அவரே மூன்று இடங்களில் இலங்கையிலும் இந்தியாவிலும் இங்கும் துபாயிலையும் அது வெளியிட்டார். லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து அந்த வெளியீட்டு விழாவை நடத்தினார். அதில் எனக்கு ஒரு சதம் கூட நான் என்னுடைய நாட்டில் நடத்துவதற்கும் ஒரு சதமும் நான் செலவு செய்யவில்லை. எல்லா பணமும் அவரே தந்தார். அந்த வகையிலே உங்களுக்கு உங்கள் பொதுவாக உங்களுக்கு சொல்லும் போது நான் முழு இந்தியாவையும் சேர்த்து சொல்லுகிறேன். இந்தியாவுக்கு நான் மிகவும் மிகவும் கடமைப்பட்டவன். இன்னும் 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 பாலாஜி என்னை கடமைப்பட வைத்து விடுவாரும் போல தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நன்றி. எல்லோருக்கும் மிக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.